என்னடா நேத்து ராத்திரி எப்படி ஜாலியா?
அது என்னடா நீ அதெல்லாம் போய் கேட்டுக்கிட்ட?
ஏன் கேட்க கூடாதா? என்னடா பொண்ணுக்கு என்ன அழகு இல்லையா, குணம் இல்லையா, என்ன?
எல்லாம் இருக்கு, ஆனா பிடிவாதம் ஜாஸ்தியா இருக்கே. குடிச்சா இனிமேல் நான் உன் கூட வாழ மாட்டேன்னு சொல்லிட்டா, இனிமே நான் தண்ணி போட மாட்டேன்னு சத்தியம் பண்ணி கொடுன்னு ஒத்த கால்ல நின்னுட்டா.
சபாஷ், சத்தியம் பண்ணி கொடுத்துட்டியா?
ஆமாடா.
இத்தனை வருஷமா நான் சாதிக்க முடியாத ஒரு நாள் ராத்திரி இல்லையா தங்கச்சி சாதிச்சால நினைச்சேன். விளக்கமாற கையில தூக்கிட்டு வரும்போதே நினைச்சேன்.
என்னடா அது விளக்குமாறு?
இல்ல, பொண்ணு பார்க்க போகும்போது குடிகாரன் ஒருத்தனை விளக்கமாறால துரத்திட்டு இருந்தான். சத்தியமா வாணி ஞாபகம் தான்டா வந்துருச்சு.
பாத்தியா மாட்டி விட்ட பாத்தியா? நில்லு.
தங்கச்சி சௌக்கியமா இருக்கியாம்மா?
நல்லா இருக்கண்ணே.
ஏம்மா போய் சொல்ற? இப்படி காது கழுத்தெல்லாம் மூலியா இருப்பாங்க பொண்ணுங்க. கையில வர ஒரு ரப்பர் வளையல், இது பென்சில் எழுதுனா அழிக்கிறதுக்கு தான் உதவும். தங்க வளையல் போட்டு சும்மா ரதம் மாதிரி இருக்க வேணா.
எங்களை மாதிரி ஏழைங்க அதுக்கெல்லாம் ஆசைப்பட முடியுங்களா?
ஏழைங்களா? கல்யாண நேரத்துல நிறைய நகையெல்லாம் போட்டிருந்தியே, அதெல்லாம் போட்டு பளபளப்பா இருக்க வேணா.
அதெல்லாம் கல்யாணத்துக்கு வாங்கின கடனுக்காக அடகு வச்சுட்டோம்.
ஐயோ உன் சோகம் கடலை விடல பெருசா இருக்கு. அந்த பய கொஞ்சம் பொறுப்பு இல்லாதவன். அதாவது நீ தான் திருத்தணும்னு சொல்றேன்.
என்ன சொல்றீங்க?
இங்க பாரு தங்கச்சி, எனக்கு உழைக்கிறவனை கண்டா ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் உன் புருஷன்கிட்ட வீராசாமி வீராசாமி என்கிட்ட வேலைக்கு சேர்ந்துக்கடா, நல்ல சம்பளம் தரேன்னு கெஞ்சினேன். அவன் என்னடானா தானா வர சீதேவி காலால எட்டி உதைக்கிற மாதிரி மாட்டேன்ட்டான்.
ஏன் அப்படி சொன்னாரு?
எல்லாம் கூடுவார் தோஷம்தான். இந்த கூட சூத்துறானே முத்து, அவன் பேச்ச கேட்டுக்கிட்டு அண்ணே நான் கெட்டு போவேன் என்ன பந்தயம் அப்படின்னு சொல்றான் உன் புருஷன். இப்ப மீன் பிடிக்கிற படகு உன் புருஷனுக்கு சொந்தமா? தன்னை விட்டு வீராசாமி போயிட்டான்னா எங்க தனக்கு மீன் பிடிக்க படகுல அவன் போயிடுமன்ற பயத்துல உன் புருஷனை என்கிட்ட சேர விடாம பண்றான். இத பாரு தங்கச்சி, இப்ப அவன் தனி கட்ட இல்ல, குடும்பஸ்தன். நீங்க நல்லா இருக்க வேணாமா? காலம் பூரா இப்படியே கஷ்டப்பட்டு தான் இருக்கணுமா? யோசிச்சு பாரு. அவனை என்கிட்ட வேலைக்கு அனுப்பு. இப்ப சம்பாதிக்கிறத விட ரெண்டு மடங்கு தரேன். அப்புறம் என்ன இப்படியா மூலி அனுப்ப? நான் சொன்ன மாதிரி ரதம் மாதிரி இல்ல ஆயிடுவேன். நான் ஏன் என் கௌரவத்தை விட்டுட்டு இங்க வந்து நின்னு இதெல்லாம் சொல்லிட்டு இருக்க? நீ நல்லா இருக்கணும் தங்கச்சி, அதுதான் இந்த அண்ணுடைய ஆசை. இப்ப கொஞ்சம் போல மீனை காய போட்டுட்டு இருக்க, அப்புறம் பெரிய மீன் ஃபேக்டரிக்கு ஒரே முதலாளி ஆயிடுவல்ல. வரட்டா? வீட்டுல உட்காந்து நல்லா யோசிச்சு பாரு.
இந்த பாரு, இது ஒண்ணும் பொம்பளைங்க சமாச்சாரம் இல்ல, ஆம்பளைங்க சமாச்சாரம். இதெல்லாம் நீ தலையிடாத.
நம்ம குடும்பத்தோட எதிர்காலம் நல்லா இருக்கணும் தானே நான் சொல்றேன். இதுல எனக்கு பங்கு இல்லையா? ஆம்பளையும் பொம்பளையும் சேர்ந்து நடத்ததானே குடும்பம்.
அதுக்காக அந்த பையனை போய் நான் வேலை பார்க்கணுமா?
நான் ஒன்னும் அப்படி சொல்லியே, இதை விட நல்ல வேலை கிடைச்சா அங்க போங்க. எங்க இப்ப அவர் தானே உங்களை வேலைக்கு கூப்பிடுறாரு, அதே வேணாங்கிறீங்க?
இல்லம்மா, இதுக்கு நம்ம முத்து சம்மதிக்கணுமே.
இதை பாருங்க, தாயும் பிள்ளையுமா இருந்தாலும் வாயும் வயிறு வேற தானுங்களே. அவர் கல்யாணம் ஆகாதவர், அவர் சம்பாதிக்கிறது அவரும் அவங்க அம்மா சாப்பிடறதுக்கு போதும். நமக்கு அப்படிங்களா? நம்ம நாலு பேர் சாப்பிடணும், உடுத்திக்கணும். நாளைக்கே நம்ம குழந்தை குட்டின்னு குடும்பம் பெருசாயிடுச்சுன்னா? இப்பவே நம்ம குடும்பத்துக்கு ஒரு வருமானம் நமக்கு பத்தல. வீட்டுல வயசுக்கு வந்த தங்கச்சி வேற இருக்கா, அவளுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி பார்க்கணும். உங்க அப்பாவுக்கு ஒரு வயசாயிடுச்சு. நாளைக்கே அவர் உடம்பு சரியில்லாம வந்து படுத்தாருன்னா அவருக்கு வைத்தியம் பண்ண வேண்டாமா? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. அவர் என்ன தப்பான காரியத்துக்கு அவங்களை கூப்பிடுறாரு? உங்க குடும்பம் நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்கணும், அது அவருக்கு இருக்கு. வீட்டுல தங்கம்னு சொல்லிக்கிறதுக்கு இந்த தாலி தவிர வேற எதுவுமே இல்லை. காலாகாலத்துக்கு நானும் உங்க தங்கச்சியை மூலியா தான் இருக்கணுமா? இதெல்லாம் ஆம்பளைங்க சமாச்சாரம் தான். அதுக்காக வீட்டுக்கு வந்த பொம்பளைங்க ஒண்ணும் சொல்லாம இருக்க முடியுமா? ஏதோ மனசுல இருக்கிறத கொட்டிட்டேன், அப்புறம் உங்க இஷ்டம்.
ஆ தல.
ஆ தலை சொல்றா.
ஏய் வீராசாமி, நிறுத்து.
உன் படகை சீஸ் பண்ணிருக்கேன் இந்த பேங்க் ஆர்டர்.
என்ன சார் இது திடீர்னு இப்படி சொல்றீங்க?
பின்ன என்னையா, ஆறு மாசமா இன்ஸ்டால்மெண்ட் கட்டலைன்னா பேங்க் என்ன சும்மா இருக்குமா?
என்னடா
ஆமாடா முத்து, கோயில் திருவிழாவுக்கு புதுசா துணிமணி வாங்கின செலவு, அப்புறம் அப்பா ஆபரேஷன் செலவு, கொஞ்ச நாள் மீன் ஆஸ்பத்திரியில் இருந்தால, இப்படி எல்லா செலவும் சேர்த்து பணம் கட்ட முடியாம போச்சு.
மடையா, என்கிட்ட சொல்லி வந்த காசை மிச்சம் பண்ணி ஏதாவது கட்டியிருக்கலாம்ல. ஐயா கொஞ்சம் டைம் கொடுங்க, ஒரு வாரத்துக்குள்ள கட்டிடுறோம்.
இதுல நாங்க ஒண்ணும் செய்ய முடியாதியா?
ஐயா நீங்க தான் கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி.
சாரி, ஒரு வாரத்துல நீங்க பணம் கட்டலனா போட் எடுத்துட்டு போயிடுவோம்.
ரொம்ப நன்றிங்க.
ஆ.
சரி வரேன்.
ஆ என்னடா இது?
ஏண்டா ஒரு வாரத்துக்குள்ள ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா கட்டணும் எப்படிடா?
எனக்கு ஒண்ணும் தோணல. சரி, எனக்கு தெரிஞ்சவங்கிட்ட நான் கேக்குறேன், உனக்கு தெரிஞ்சவங்கிட்ட நீ கேளு.
என்னங்க எப்படி உட்காந்துட்டு இருக்கீங்க?
நான் என்ன பண்றது? கேட்க கூடாதுன்றல வெக்கத்தை விட்டு கேட்டு பார்த்துட்டேன், எல்லாம் கையை விரிச்சிட்டானுங்க. ஆ, நடக்கிறது நடக்கட்டும்.
ஏங்க, நான் ஒண்ணு சொன்னா கோச்சுக்க மாட்டீங்களே? வந்து அந்த போட்டுக்கார குமார் கிட்ட கேட்டீங்கன்னா நிச்சயமா பணம் கொடுப்பாருன்னு எனக்கு தோணுது.
சேச்சே, அந்த ஆள்கிட்ட எந்த மூஞ்சி வச்சுட்டு பணம் கேட்கறது? அந்த ஆள் வேலை கூப்பிட்டப்பெல்லாம் முடியாதுன்னு மூஞ்சி அடிச்ச மாதிரி பேசிட்டு ஆபத்து நான் மட்டும் போய் நிக்க சொல்றியா? அந்த ஆள்கிட்ட என்னால பணம் கேட்க முடியாது.
அட நீ கேட்கலன்னா நான் கொடுத்துட்டு போறேன். வீராசாமி, இப்பதான் எல்லாம் கேள்விப்பட்டேன். உனக்கு எனக்கு ஆயிரம் இருக்கலாம், அதுக்காக அடுத்தவனை விட்டு கொடுத்துட முடியுமா? நான் யாரு? மீனவர் நல்வாழ்வு சங்க தலைவர். சும்மாவா? மற்ற தலைவர் மாதிரி இல்ல, தொண்டை அம்போன்னு விட்டு போறதுக்கு. இந்தா இதை புடி, முதல்ல போய் பேங்க்ல கட்டு. அட ஏன் தயங்குற? ஓ, இதை நான் கொடுத்து உன்னை ஏன் வழிக்கு இழுத்துருவணும்னு சந்தேகப்படுறியா? இதுல எந்த உள்நோக்கமும் கிடையாது. பச்சையா சொன்னா வெறும் உதவிதான். வட்டி கூட வேணாம்பா, முள்ளமா திருப்பி கொடு. இந்தா. அட வாய்க்க. புத்திசாலி பொண்ணு. ஒரு மனிதனுடைய வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் இருக்கிறாள் என்பது உண்மை. நீ தானே ஒரே உதாரணம். வரட்டா தங்கச்சி, வரம்பா.
என்னம்மா பொன்னி, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கனே.
எங்க அந்த பையன் தூங்குறானா எந்திரிச்சிட்டானா?
அவர் காலையில எழுந்துட்டாரு.
எந்திரிச்சிட்டானா? அம்மா, எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நீ வந்ததுல இருந்து எப்படியெல்லாம் அந்த பையன் மாறிட்டான். டேய் வெளியே வாடா. டேய்,
அவர் வீட்டுல இல்லன்னு.
வேலைக்கு போற நேரத்துல எங்க போயிட்டான்?
வேலைக்கு தான் போயிருக்காரு.
நான் இல்லாம என்னைக்கு அவன் போனது இல்லையே. ஆ சரிம்மா, போயிட்டு வரேன்.
வேண்டாம், அவன் வந்துருவான்.
அதெல்லாம் வரமாட்டாரு. என்ன கேளு ஒரு தடவை.
வேண்டாம்.
மச்சான், என்ன மச்சான் இது? நீங்க வேற பாஷை பேசுறதும் அந்த ஆளுக்கு தெரியாம நான் உங்ககிட்ட பேசுறதும் எத்தனை நாளைக்கு? எப்ப என் கழுத்துல தாலியை கட்டி நம்ம புருஷன் முஞ்சாதே சந்தோஷமா வாழ்றது? எப்ப அந்த ஆளு தலை முழுகுறது?
நீ ஏன் உன் மாமனுக்காக பயப்படுற? அந்த ஆளு புத்திசாலியா இருந்தா நான் தமிழன்னு கண்டுபிடிச்சிருப்பான்ல. நம்ம விஷயத்துல மட்டும் அந்த ஆளு தலையிடட்டும், ஒரே குத்து வாய் வெத்தலாக்கு போட்டுரும்.
ஐயோ, அப்படியே செஞ்சு போடாதீங்க. அவரு யூனியன் மெம்பர். அப்புறம் யூனியன்காரங்க அவருக்காக பேச ஆரம்பிச்சிருவாங்க, நம்மள பிரிச்சிருவாங்க.
ஐயோ, யூனியன் பேரை சொல்லி என் கையை கட்டி போட்டுட்டியே.
இப்ப என்னதான் பண்றது?
இன்னைக்கு ரேடியோவுல காலையில இருந்து புயல்னு சொல்லியிருக்காங்க. நீ என்ன பண்ற, உன் மாமன்ட்ட போய் நாளைக்கு தான் புயல் வருது, இன்னைக்கு மீன் பிடிக்க போலான்னு சொல்லிரு, அந்த ஆள் போயிருவான்.
அட ஆமா, என் மச்சான் ஒரு பிசுனாரி, அது மீன் பிடிக்க போகாம இருக்கவே இருக்காது. அனுப்பிடுவான் கடலுக்கு.
கடலுக்கு போன உன் மாமன் கரையோரமா ஒதுங்குவாப்புல. அவனுக்கு செய்ய வேண்டியெல்லாம் செஞ்சுட்டு நம்ம செய்ய வேண்டியெல்லாம் செஞ்சிருவோம்.
அத்தையா கொய்யா.
என்ன ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கீங்க?
இல்ல, இன்னைக்கு கடல்ல புயல் இல்லையா, மீன் பிடிக்க போனா நிறைய கிடைக்கும்னு சொல்றாரு.
நான் இன்னைக்கு மீன் பிடிக்க போகல, வேற ஒண்ண பிடிக்க வேண்டியது இருக்கு.
ஏ
அது பண்ண கொஞ்சம்
ஆஹா, ஜில்லாபிக்கா ஜாங்கிரி, ஜோலபிக்கா கும்பா.
ஜோலக ஜும்பா.
அடடா, பையன் எவ்வளவு அழகா தளதளான்னு வளர்ந்திருக்கிறான். இவன் தமிழ் மட்டும் வாயை திறந்து பேசினா எப்படி இருக்கும்? கடவுள் வாயை புடுங்கிட்டானே. வர வைப்போம்.
ஜாலி கோழி பியா ஜலாலே வாத்து பியா வேலே ஜாட்டிக்கியா பலாலே தாளிக்கியா.
அத்தாயி அத்தாயி அத்தாயியா.
சீக்கிரம் எடுத்துட்டு வாப்பா.
ஏத்துக்கப்பா சீக்கிரம்.
அப்பா ஒழுங்கா அதை கட்டு. நல்ல நேரத்துல போய் சாமான்லாம் இறக்க வேணாமா? அப்பா நீ என்ன இங்க பண்ற? போய் புது வீட்டுல பால் காய்ச்ச ஏற்பாடு பண்ண.
இப்பே போட்டுமா?
ஆமா போப்பா,
பாத்து வைங்க.
சரிங்க.
என்ன தம்பி வீடு காலி பண்றீங்களா?
ஏங்க அங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் பத்திரமா வைங்க.
என்னங்க பண்றது, இந்த வீட்டுல ஒரு ரூம் தான் இருக்கு. வயசுக்கு வந்த தங்கச்சி, வயசான அப்பா, இதுல நாங்க வேற புருஷன் பொண்டாட்டி, எப்படி தங்குறது? அதான் எல்லாரும் தங்குறதுக்கு வசதியா ஒரு பெரிய வீடு பார்த்துருக்கு.
தம்பி வீடு எங்க பாத்திருக்கீங்க?
நம்ம சேகர் பையன் வீடு இருக்குல்ல, அவன் வீட்டு பக்கத்துல.
அது அந்த மோட்டர் போட்டுக்காரன் குமாரோட வீடாச்சே.
ஆமா ஆமா, அவர் வீடுதான்.
இவருக்கு ஒரு டீ கொடு. இந்த தம்பி சாப்பிடுங்க. அடடே வா மாப்பிள்ள வீராசாமி, என்ன கடை பக்கம் ஆளை பார்க்க முடியல? ஸ்பெஷலா டீ இருக்கு, சாப்பிடுறீங்களா?
வேணாம் மாமா, சாதா டீ கொடுங்க.
நமக்குள்ள இடவெளி விழுந்துருச்சுன்னு தள்ளி உட்காந்து காட்டுறியா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சும்மா தான் உட்காந்தேன்.
டேய், வேற இடத்துக்கு வேலைக்கு போனா சிநேகத்தை விட்டு தான் போடுமா? சரி, போனதுதான் போனேன், என்கிட்ட சொல்லிட்டு போனா என்ன?
எப்படா சொல்றது? சொன்னா திட்டுவ, போகாதம்ப. அந்த மோட்டர் போட்டுக்கா பணம் கேட்டு எத்தனை பேர் அலைஞ்சோம், எவனாவது கொடுத்தானா? சும்மா ஜாலியா சுத்தி தெரிஞ்சவனு கல்யாணத்தை வேற பண்ணி வச்சுட்டா. தங்கச்சி கல்யாணத்துக்கு வேற பணம் சம்பாதிக்க வேணாமா? நாளைக்கு என் குடும்பம் பெருசானா சமாளிக்க வேணாமா? ஆமா, அதான் வேற வழி தெரியல. நான்
ஏய், ஏன்டா என்ன தனியா விட்டுட்டு போனேன்? ரெண்டு பேரும் ஒரு நாளாவது பிரிஞ்சிருப்போமா? ஏன்டா வேதனைப்படுத்துற?
எனக்கு மட்டும் வேதனை இல்லையா? நீ சரின்னு சொல்ற, என் கூட வேலை செய்யலாம், கை நிறைய சம்பாதிக்கலாம்.
கை நிறைய சம்பாதிக்கலாமா? சை, காசு பெரிய காசு, காசு தாண்ட மனுஷனை மிருகமா மாத்துது. காசு தேவைதான், ஆனா நல்லவங்கிட்ட சம்பாதிக்கணும். இந்த பாருடா, எனக்கு எந்த நிலைமை வந்தாலும் என் மனசுக்கு பிடிக்காதவங்கிட்ட நிச்சயமா வேலை செய்ய மாட்டேன். இப்ப வேலை செய்யற போட.